வணக்கம் மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். நீட்னஸ் ஸ்மூத் டீலிங் கொண்ட மிதுனராசி நேயர்களே, நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக பாவிக்கும் மனப்பான்மை உள்ளவர்கள். 2024 ஜனவரி டு ஏப்ரல் வரை தாங்கள் மிகவும் அவஸ்தைப்பட்டீர்கள். பொருளாதார சிக்கல், தூக்கமின்மை, வேலைப்பளு, பசியின்மை, சோம்பல் இவைகளால் உங்களால் எந்த ஒரு காரிய செயல்பாடுகளையும் செய்ய முடியாமல் மிகவும் இருதலைக்கொல்லி எறும்பாக வாழ்ந்தீர்கள். 2024 மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் அனைத்தும் மிகவும் நன்றாக இருந்தது. உங்கள் விரோதிகளையும் நண்பராக மாற்றிவிடும் உண்மையான விசுவாசி விபரீத ராஜயோகம் குரு தருகிறார். லைஃப், தொழில் இரண்டுக்கும் உரிய குரு பகவான் 12இல் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு நன்மையே அளிப்பார். நீங்கள் கடின உழைப்பாளி. திருமணம் நடைபெறும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. தங்களது உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்களின் உபதேசங்களை கேட்டு நடப்பீர்கள். சிக்கனத்தின் சிகரமான மிதுனராசிக்காரர்களே, சாப்பிடும் விஷயத்தில் கூட மினி மீல்ஸ், மினி டிஃபன் என உணவை வீணாக்காமல் சாப்பிடும் பழக்கத்தை கடைபிடிப்பீர்கள். ஆனால் நேர நேரத்திற்கு சாப்பிட மாட்டீர்கள். சிறுதுளி பெருவெள்ளம் என்று நினைப்பீர்கள். 2023 ஏப்ரலிலிருந்து 2024 மார்ச் முடிய, ஆக 2023 தானாக ஓடியதா? இல்லை. பாதி வெற்றி பாதி டிராவில் முடிகிறது. ஆனால் மனசில் ரொம்ப டிராஜடி. 2024இல் 4 மாதங்கள் ஜம் என்று இருக்க முடியவில்லை. செல்கின்ற பயணத்திலும் டிராஃபிக் ஜாம். குரு பெயர்ச்சினால் பிரெட்டுக்கு புரூட் ஜாம் கிடைக்கிறது. ஒலிம்பிக்கில் ஜாம்பவான் கோல்டு மெடலிஸ்டாக மாறுகின்றீர்கள். உங்களது சகோதரியின் அபிலாஷைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உங்கள் உடல்நலம் சீராக இருக்கும். மனசிலே என்னடா வாழ்க்கை என்ற எண்ணங்கள் விலகி ஓடிவிடும். நீங்கள் வள்ளலாரை நினைப்பது ரொம்ப மிகவும் நன்று. உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். அதுவே குரு பெயர்ச்சி காட்டும் நீதி. தங்களின் ஒரு மாமாங்க கனவு நிறைவேறுகிற ஆண்டு 2024. குரு 12இலிருந்து விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு அளிக்கிறார். யாழில் ஜெமினி மிதுன ராசி அரிவாள் மனை அரிவாள் அரிவாள் வயலுக்கு அரிவாள், வீட்டுக்கோ அரிவாள் மனை என்று வேறுபடுத்தி பொருள்களை காணக்கூடிய பக்குவமும் ஒரு அறிவாளியாக நீங்கள் திகழ்கின்றீர்கள். நீங்கள் அறிவாளி சுனை நற்சோனை நீர்வீழ்ச்சி நீர் தற்சோனைகளில் நீங்கள் ஒரு ஹீரோ.
நவநாகரிகமான மனப்பான்மை கொண்ட ஜெமினி ராசிக்காரர்களே, நீங்கள் 9 ஜெம்ஸ், ஒரு நவரத்தினம், நவரச நாயகன். நீங்கள் சாது, ஆனால் கோபம் கொண்டால் வீடு மட்டுமல்ல அலுவலகமே அமளி துமளி. நமக்குள் ஒற்றுமை வேண்டும், கருத்து வேறுபாடுகளை மறந்து என்ற ஆழ்ந்த கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். மன்னிப்பும் உண்டு புத்தர் போல், தண்டனைகளும் உண்டு உங்களது மனது கோர்ட்டில். நல்லவர்களின் லட்சியங்கள் வெல்வது நிச்சயம். மிதுனராசிக்காரர்கள் கனவுகள் நிறைவேறுவது நிதர்சனமான உண்மை. இதுவே குரு பெயர்ச்சி கூறும் நீதி.